Hello friends, இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஹெல்தியான வெயிட் லாஸ் ரெசிபி பாசிப்பருப்பு இட்லி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காத ரெசிபீஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு குறைவாக எடுத்துகிட்டு ப்ரோட்டீன்ஸும் ஃபைபர்ஸும் அதிகம் உள்ள உணவு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாவே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும், ரொம்ப சிரமமே இல்லாமல். அதே போல் சுகர் இருக்கிறவங்களுக்கும் அரிசி சேர்க்காம இது போல் ரெசிபீஸ் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நிறையா வகை இருக்குது அரிசி சேர்க்காம. அரிசி சேர்த்தி தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அப்பப்போ அரிசி சேர்த்திட்டு ரெகுலராக ப்ரோட்டீன்ஸ் ஃபைபர்ஸ் இருக்கிற உணவு நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அதை போல் ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தினமும் நான் செய்கிற ரெசிபீஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.